பொதுவாக ஜாதகத்தில் தொடர்ந்து திருமண தடை, இல்லை குழந்தை பேரில் தடை, இல்லை ஒரு சுபகாரியத்தில் தடை, இல்லைன்னா கல்வியில் வேலைவாய்ப்பில் ஒரு செல்வ விருத்தி இல்லை அப்படின்னு நம்ம ஜோதிடர்கிட்ட போய் கேட்டோம்னா என்ன சொல்லுவாங்க? உங்களுக்கு பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சு, போன ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, போன ஜென்மத்தில் நம்ம புண்ணியம் பண்ணோமா பாவம் பண்ணோமா நமக்கு தெரியாது. ஜாதகம் சொல்கிறத வந்து ஜோசியர் சொல்கிறோம். அதே சமயம் வந்து அடுத்த ஜென்மம் நமக்கு இருக்குதா இல்லையா அதுவும் நமக்கு தெரியாது. ஆனால் இந்த ஜென்மத்தில் நம்ம இருக்கிற வரைக்கும் நல்லதே செஞ்சால் இந்த கெட்டுப்போன கர்மாவையே நீங்கள் நீக்கலாம். அதுக்கு வந்து கோயிலுக்கு போகணும், இல்லை பூஜை பண்ணணும், அபிஷேகம் பண்ணணும் அவசியம் கிடையாது. உங்களால் பண உதவி செய்ய முடிஞ்சால் பண உதவி செய்யலாம். இல்லை உடம்பால் சில பேருக்கு செய்ய முடியும்னா செய்யலாம். அது ஏதாவது ஒரு முக்கியமான உதவியெல்லாம் கூட செஞ்சு கொடுக்கலாம். அவங்கவுங்க சக்திக்கு என்ன இருக்குதோ அதை அந்த வாங்குறவங்களுடைய மனசு காயப்படாமல் செய்யணும். அப்படி செஞ்சால் தான் உங்களுக்கு இந்த கர்ம வினை எவ்வளோ மோசமாக இருந்தால் கூட தீங்கும். ஆனால் சில பேர் என்ன பண்ணுறாங்க, அவங்களால உதவி செய்ய முடியாது செய்யும்போது சில கட்டாயத்தில் சில பேர் உறவுகளால் செய்கிறாங்க. செஞ்சு அவங்க மனசை காயப்படுத்துகிறாங்க. அந்த காயத்தினால அவங்க செய்கிற புண்ணியமும் இல்லை, அடுத்த ஜென்மத்துக்கு இந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சுன்றாங்களே அதை சேமித்து வச்சுக்கிறாங்க. இந்த பூர்வ புண்ணியம் கெட்டு போச்சு அப்படின்னு நம்ம அதை நீக்கணும்னு நம்ம நினச்சோம்னா கோயில்களும் போகணும்னு தேவையில்லை, குலதெய்வம் போகணுன்னு தேவையில்லை. யாருக்கு உதவி செய்கிறோமோ அவங்கள, அது எந்த வகையில் உதவி செஞ்சாலும் அவங்க மனசு காயப்படாமல் நீங்கள் வச்சுக்கிட்டா, இல்லை உதவி கூட செய்ய வேணாம், ஒரு புது இடத்துல சொந்த பந்தத்தில் வந்து காயப்படுத்துனாங்கன்னா கண்டிப்பாக அந்த போன ஜென்ம கர்மவினையோட அதிகமாக நூறு மடங்கு சேர்ந்து தான் வேலை செய்யுமே தவிர உங்கள் கர்மா எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நீங்காது. அதனால் தயவுசெய்து எல்லோரும் உதவி செய்கிறது உங்கள் கர்மாவை குறைக்கணுன்னா நீங்கள் கண்டிப்பாக அவங்க மனசு காயப்படாமல் செய்யணும். அதுதான் முக்கியம். இல்லைன்னா செய்யாமல் கூட இருக்கலாம். நீங்கள் காயப்படுறதுனால அந்த ஆத்மாவுக்கு துரோகம் செய்கிறதுனால அந்த ஆத்மாவுக்கு அழிவு கிடையாது, உடம்புக்கு தான் அழிவு. அது வந்து பல காலம் வந்து மரணித்தா கூட அந்த ஆன்மா வந்து எப்படி அவமானப்படுத்துறான்னு துடிச்சிட்டு தான் இருக்குது. அந்த இது அந்த பாவம் வந்து உங்கள் பல தலைமுறையை வந்து இந்த கர்ம வினையாக மாறும். அதனால் கோயில் குளம் போகிறத விட நீங்கள் உங்கள் உங்களால் உயிர் பழிச்சதாகவே இருந்தால் கூட, இல்லை உங்களாலே தான் உயிர் பழித்து வாழ்கிறதுனா கூட அவங்களுக்கும் மனசு உண்டு, அவங்களுக்கும் வந்து கடவுள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான், பணக்காரர்லேருந்து பிச்சைக்காரன் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதனால் காயப்படுத்தாமல் இருந்தாவே கர்ம வினை நீங்கி.